பிரித்தானிய அரசுக்கு நன்கொடை வழங்கிய கோடீஸ்வரரான ஈழத்தமிழர் ஒருவரினால் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக பிரித்தானிய வருவாய்த்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாக டெலிகிராப் செய்தி வெளியிட்டுள்ளது. தொலைத்தொடர்பு நிறுவனமான லைகா மொபைல் யூகேயின் கணக்குகளை கணக்காய்வாளர்கள் கையொப்பமிட முடியவில்லை என்று அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லைகா மொபைல் நிறுவனத்தின் நூற்று ஐம்பது மில்லியன் பவுண்ட்ஸ் தனிப்பட்ட கடன்கள் காரணமாக கணக்குகளை அங்கீகரிக்க கணக்காய்வாளர்கள் மறுத்துவிட்டனர். நன்கொடையாளர் அல்லிராஜா சுபாஸ்கரனுக்கு சொந்தமான மொபைல் நிறுவனமான லைகா மொபைலின் கணக்குகள் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது மில்லியன் பவுண்ட்ஸுகள் தனிநபர் கடனாக உள்ளதாகவும் பிரித்தானிய கணக்காய்வாளர்கள் கவலை தெரிவித்தனர். சைப்ரஸ், துபாய் மற்றும் சிங்கப்பூரில் உள்ள தொடர்புடைய நிறுவனங்களின் வலையமைப்புக்கு நூற்று ஆறு மில்லியன் பவுண்ட்ஸுகள் கடன் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுபாஸ்கரன் மற்றும் அவரது மனைவி செலுத்த வேண்டிய நாற்பத்தி இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் உட்பட கடன்களை ஆதரிப்பதற்கு கணக்காய்வாளர்கள் போதுமான ஆதாரங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸுகள் வருவாயிருந்த போதிலும் கடந்த நிதியாண்டில் இருபத்தைந்து மில்லியன் பவுண்ட்ஸ் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் லைகா மொபைல் நிறுவனம் அறிவித்துள்ளது. கணக்குகளில் பட்டியலிடப்பட்டுள்ள ஒத்திவைக்கப்பட்ட வருமானத்தில் பத்து தசம் எட்டு மில்லியன் பவுண்ட்ஸ் முழுமை மற்றும் துல்லியம் குறித்து தணிக்கையாளர்கள் சந்தேகங்களை எழுப்பியுள்ளனர். இது லைகா மொபைலுக்கு ஒரு பின்னடைவை குறிக்கிறது. இது ஒரு காலகட்டத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு குறிப்பிடத்தக்க நன்கொடையாக வழங்கிய நிறுவனமாக லைகா மொபைல் இருந்தது. எனினும் வட்வரி செலுத்துதல் தொடர்பில் பிரித்தானிய வருமான வரித்துறையினருடன் சர்ச்சையிலும் ஈடுபட்டுள்ளது. சாத்தியமான அபராதங்களை ஈடுகட்ட நிறுவனம் தொன்னூற்று ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸை ஒதுக்கியது. ஆனால் அதற்கு பிறகு தொகை அதிகரித்துள்ளது. லைகா மொபைலின் முன்னாள் கணக்காய்வாளர்கள் போதுமான தணிக்கை சான்றுகளை பெறுவதில் உள்ள சிக்கல்களால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ராஜினாமா செய்திருந்தனர். லைகா பொது கட்டுப்பாட்டின் கீழ் பல வெற்றிகரமான தனியார் வணிகங்களை கொண்டுள்ளன. ஆனால் அது ஒரு குழுவாக இல்லை. எனவே ஒருங்கிணைந்த குழு கணக்குகளை உருவாக்கவோ அல்லது அவற்றை தணிக்கை செய்யவோ எந்த கடமையும் இல்லை என்று நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.